அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அனைத்து மக்களையுமே ஒன்றிணைக்கும் பாலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அனைத்து மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களோடு நின்று பணியாற்றி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஜாதி ரீதியான, மொழி ரீதியான வாக்கெடுப்புகள் மட்டுமே எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், அரசியல் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், ஊடகங்கள் அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் எத்தனை முறை விவசாய மக்களுடைய வாழ்வாதாரம் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதையும், அவர்களுடைய நிலப்பரப்பை எத்தனை பூமி விவசாய நிலம், எத்தனை பூமி தரிசு நிலங்களாக கிடக்கின்றன, எத்தனை இடத்தில் தண்ணீருக்கு தேவை இருக்கிறது, இதற்குரிய சலுகைகள் முழுமையாக ஏதாவது அட்டவணை இருக்கிறதா? இன்றைக்கும் விவசாய மக்களை பார்த்தால் நிராகரித்து அவர்களை ஏதோ இவர்களுக்கு ஆகாதவர்களைப் போல நிராகரித்து கொண்டிருக்கும் மத்திய அரசும் மாநில அரசும் இனியாவது அவர்களுக்குரிய கோரிக்கையை செயல்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு நாட்டு காய்கறிகள் அனைத்துமே அழிந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்ட சட்டம் நாட்டு காய்கறி விதைகள் வைத்திருப்பது மிகப்பெரிய குற்றம் என இந்த மத்திய அரசு சட்டம் இயற்றப்பட்டது. ஹைபிரிட் விதைகள் மட்டுமே விதைக்கப்பட வேண்டும், நாட்டு காய்கறிகள் விதைகள் வைத்திருப்பது மிகப்பெரிய குற்றம் என ஒரு சட்டம் கொண்டு வந்தது. முழுமையாக அதை செயலாற்றி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் ஹைபிரிட் விதைகளை மட்டுமே விவசாய மக்கள் வாங்கி விதைத்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் ரசாயனம் ஊற்றப்பட்ட மருந்துங்கள் தெளிக்கப்பட்டு விஷத்தன்மையுள்ள விவசாயம் மட்டுமே செய்து கொண்டிருக்கும் அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்வாதாரம் முழுமையாக சிதைந்து கொண்டிருக்கிறது. வெளியூர் சென்று பிழைக்கவும் அல்லது வெளிநாடுகள் சென்று பிழைக்கவும் அவர்களால் இயலாத காரணத்தால் இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்கிறார்கள். இதை அனைத்துமே மத்திய அரசும் மாநில அரசும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சி அமைத்த பிறகு எத்தனை முறை விவசாய மக்களை பார்த்து இதற்குரிய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு சில திட்டங்களை ஏற்படுத்தி கொடுத்தது. இன்றைக்கு எதிலும் கண்டுகொள்ளாமல் வெறும் அரசியல் மட்டுமே புரிந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாய கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு வெளிநாடுகளில் வேலை, இன்றைக்கு விவசாய மக்களுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டிய விவசாய மாணவர்கள் வெளிநாடுகளில் சென்று வேலை பார்ப்பதால் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு தெளிவான எதிர்காலம் தெரிந்து கொண்டிருக்கிறது. நம் இந்திய பூமி விவசாயத்தை சார்ந்திருக்கிறது. ஆனால் விவசாயத்தை படிக்கும் மாணவர்கள் வெளிநாடுகளில் வேறு நாடுகளில் நம்மளுடைய வளத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அதற்கென ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி வகுப்புகள் நம்மளுடைய மக்களின் பணத்தில் செலவழித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஏழை எளிய விவசாய மக்களுடைய நலனுக்காக இன்று வரை எதுவும் செயல்படுத்தாமல் இன்றைக்கு அவர்களை நிராகரித்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இன்றைக்கு ஜாதி ரீதியாக பேச வேண்டும், அரசியல் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மட்டுமே இன்று வரை ஊடகங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு எத்தனை விவசாய மக்கள் தூக்கிட்டு அவர்களுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கணக்கீடும் இதுவரை இல்லை. அவர்களுடைய அந்த பட்டினி சாவு என்பது சொல்லப்படாத உண்மையாகவே திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் போது மக்களுக்காக உறுதுணையாக நின்றிருக்கிறது, அவர்களுக்காக போராடி இருக்கிறது, அவர்களுக்காக செயலாற்றி இருக்கிறது. கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது அவர்களுடைய நிறைகுறைகளை தீர்த்து.